எல்லோருக்கும் வணக்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாருமே நல்லா இருப்பாங்க. பிரியா வந்து இன்றைக்கி நல்லா ரெடி ஆகிருக்குது, சாரி கட்டின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம பிரியாவுக்கு வந்து இன்றைக்கி ரெண்டாவது வருஷம் திருமண நாள், வெட்டிங் டே இல்லையா?
ஆமாம்
அதுக்காக நான் வந்து சுடிதார் எடுத்துகிட்டு வந்தேன். புடவை வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குமா, புடவெல்லாம் வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னுச்சு.
ஆமாம்,
வேணாம், எதுவுமே நீங்கள் எடுத்து கொடுக்க வேணாம், ஒவ்வொரு வருஷமும் எடுத்து கொடுக்க முடியும். போன வருஷம் கோயம்புத்தூரில் இருந்தாங்க எடுத்து கொடுத்தோம். இப்போ வேணான்னா நான் இங்கே இருக்கிற அங்கே இருந்தால் கூட தூரம் வர முடியலனா கூட காசு போட்டால் எடுத்துக்கலாம். அது எப்படி இப்போ உங்கள் பக்கத்தில் வந்து நம்ம வாங்கி எதுவும் கொடுக்காம இருந்தால் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்களா. சரி, மாப்பிள்ளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரும் வேணாம் வேணான்னு சொன்னார். சரி, அவர் சைஸ் இல்லாமல் நம்ம எடுக்க முடியாது. என்ன தான் தெரிஞ்சாலும் அவர் வந்து ஹைட்டாக இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா சைஸே எடுத்து போனாலும் லாங்கு சின்னதாகிடுது, கொஞ்சம் லூஸ் ஆகிடுது. அதனால் அவரே எடுத்துக்கிட்ட பார்த்து அவருக்கு பிடிச்சது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியா கிட்ட சொன்னேன் நான், பிரியா காசெல்லாம் நீ வச்சுக்கூடாது, மாப்பிள்ளை கிட்ட கொடுத்துடணும், அவர் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு
வீடியோலே பார்க்குறாரு, அவரே வாங்கிப்பார், கவலைப்படாதீங்க.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தான் நான் கொடுக்குறேன்.
ம், மறக்காமல் கொடுத்துட்றேன் நான் அவர்கிட்ட.
இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரியாவாக அதிகமாக வந்து எந்த ட்ரெஸ்ஸுமே வந்து செலெக்ஷன் பண்ணதே கிடையாது.
வாங்கினதே இல்லை. நான் அம்மா கூட போவேன், அம்மா வந்து இது பண்ணிடுவாங்க,
ஆனால் கூட வந்தால் கூட உனக்கு பிடிச்சது எடுத்துக்கினா கூட நீ எடுத்தால் அது நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரே வார்த்தை தான்.
நல்லா இருக்கும்.
நான் தான் எடுப்பேனே, எப்போ வந்தாலும் சரி நான் தான் ட்ரெஸ் எடுப்பேன்.
ம்,
அது எனக்கு பார்த்த உடனே பிடிச்சதா ஓகே இது நல்லா இருக்குதுன்னா பிரியாவை எடுத்துக்க, இது வேணாமா எனக்கு பிடிக்கலன்னு இது வரைக்கும் சொன்னதே இல்லை. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பிரியாவுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குத்ரா மாதிரி
ரொம்ப கஷ்டங்க. சின்ன வயசுலேருந்து நான் வந்து ரொம்ப அழகாக ரெடி பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசு போட்டாலும் ஆல்பமே உங்கள் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நீ நான் இன்னும் போடவே இல்லை.
நீங்கள் காட்டியிருக்கீங்க இல்லையா?
ம் எல்லாமே வந்து நாங்கள் அப்போ பெங்களூரில் தான் அதிகமாக சொந்தக்காரெலாம் இருக்கிறதுனால எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அங்கே தான் போவோம். அங்கே தான் எடுத்துகிட்டு வருவோம் நான் ட்ரெஸ்ஸுங்களை எதுவுமே வேறு எங்கேயுமே போனதில்லை. ஆனால் எடுத்துன்னு வந்து ஒரு முறை போட்டு குத்துது அப்படின்ட்டா ரெண்டாவது அது என்ன தான் ரேட்டாக இருந்தாலும் போடவே போடாது. இப்போ இல்லை, சின்ன குழந்தையிலேருந்தே அது பழகி போச்சு பாருங்கள்.
ஆனால் நிறைய மாடர்ன் ட்ரெஸ்ஸு நிறைய சூப்பர் சூப்பராக எடுத்து தருவாங்க, போடவே மாட்டேன்.
ஆசையாக எடுத்துன்னு வந்து கொடுப்பேன். பாவாடை ஜாக்கெட்டு, பட்டு பாவாடை ஜாக்கெட்டு எல்லாமே அங்கே தான் எடுத்துன்னு வரேன்.
அது கூட குத்தாமல் இருந்தால் தான் போடு.
எனக்கு ரொம்ப வெறுத்து போச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா இங்கே உங்களுக்கு தெரியுதுங்களா, ரொம்ப சாஃப்டாக அப்படியே மெத்து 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 மெத்துன்னு அந்த மாதிரி தான் வாங்கி கொடுக்குதே நான். பிரியா கொடு பிரியா, நான் வச்சு கொடுத்துட்றேன்.
இது வந்து டாப் வந்து இது வந்து ஐயோ, ஓகே தேங்க்யூம்மா.
மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துரு.
அவர் தான் மிஸ்ஸிங். அவர் வந்து ஊருக்கு போயிருக்கிறாரு.
ம் ம் ம்
அம்மா வீடியோவில் சொல்லியிருப்பாங்க லாஸ்ட் வீடியோவில். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்காங்களே அம்மா. நிறைய பேர் வேறு டவுட்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. தனியாக இருக்கேன் அப்படின்றதுனால அம்மா வந்து கூட கம்பெனிக்காக வந்திருக்காங்க.
ஆமாம், பத்து நாள் இருக்கணுங்களா. கடைக்கு போனால் எதனா வாங்கணும் செய்யணுன்னா கூட ரொம்ப கஷ்டம்.
ம், ஆமாம்
இதுவே இப்போ நாங்கள் ரொம்ப தூரம் நடந்து போனால் தான் எதுக்குமே கோயிலுக்கே போயிட்டு வந்ததா அதுக்கப்புறம் எல்லாம் சரி சேரீ கட்டிக்கின்னு என்னால் நடக்க முடியாதும்மா ரொம்ப தூரம்னதுனால சரி நம்ம வீடியோ எடுத்துகிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனைலாம் பண்ணிட்டு வரணும்.
ஆமாம்
இதுக்கு மேலே தான். பிரியா பிடிச்சிக்குதா?
ஆமாம் சார், ட்ரெஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குமா அவங்களுக்கும் காட்டலாம் எல்லாருக்கும்.
ம் ம்
முன்னாடி வந்து இந்த மாதிரி டிசைன் வச்சுருக்கு, சும்மா ஒரு இது. அதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு லேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க ஸ்டிச் பண்ணி, பேண்ட்டு ஷால் கலரில், அவ்வளோதான்.
அதனால்
அப்புறம் பேண்ட்டு ஷாலும் ஒரே கலர், ஷால் வந்து கொஞ்சம் எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி போட்டிருக்காங்க.
ஷால் நல்லாயிருக்கு.
இந்த ட்ரெஸ்ஸு கலர் கூட வருது பாரு ஷாலில் ஓரத்தில்.
அப்படியாம்மா? ஓ ஆமாம், அதுவும் லேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க ட்ரெஸ்ஸோட டிசைனில்.
ஆ அது பாரு வருது. ஆ
அப்புறம் பேண்ட் வந்து பிளைன் தான். இதுவும் நல்லா சாஃப்டாக இருக்குது.
ஷாலு கொடுங்க இந்த டிசைனாக ஒரு மாதிரி ஜிகு ஜிகுன்னெல்லாம் ம்ஹும் அப்படியே அப்படியே ரொம்ப இதுவாக இருக்கணும்.
அதுவும் குத்தும்ல.
அப்போ தான் வந்து பிரியாக்கே ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், ஓகே.
அங்கே வச்சிரு பிரியா. இதுதான் இந்த வருஷம் கல்யாண நாளுக்கு பிரியாக்கும் மாப்பிள்ளைக்கும் எங்களால் முடிஞ்சது நாங்கள் செஞ்சிட்டோம்ப்பா.
பா எல்லாமே எங்களால் முடிஞ்சது முடிஞ்சிருது, நல்லா தான் பண்ணுறாங்க. ஆனால் என் கடைசியில் எங்களால் முடிஞ்சதுன்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலே யார் வேற வேறு யார் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஓகேம்மா, நன்றிம்மா. ஆமாம், எங்கள் அப்பா இல்லை ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு, இங்கே எங்கள் ஹஸ்பண்ட் இல்லை, ரெண்டு பேரும் மிஸ்ஸிங். ரெண்டு லேடிஸ் மட்டும் நின்றுட்டுருக்குறோம்.
அதனால் ரெண்டு பேரும் சேர்த்து பிரியா என்கிட்ட தான் ஆசீர்வாதம் வாங்கிக்கும்.
ம் ஆமாம், அவரோட சார்பாகவும் நீங்கள் அப்பாவோட சார்பாகவும் ஆசீர்வாதம் பண்ணிடுங்க.
அப்பாவுடையது அண்ணாவுடைய சார்பாக.
ஆ ஆமாம், ம்
அவன் விட்டுட்டியே, அவன் அங்கே இருந்தப்போ போன வருஷம் எல்லா காலிலும் வந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க.
ஆமாம். அதே மாதிரி இருந்து அவர் இருந்திருந்தா நாங்களும் எங்கள் அத்தை மாமா வீட்டுக்கு போயிட்டு வந்திருப்போம்.
ஆமாம், போயிட்டு வந்திருப்பாங்க.
ஆமாம், பக்கத்துல இருந்தே போக முடியல. சரி ஓகே, பரவாயில்ல, எல்லாமே அடுத்த வருஷம் சேர்த்து பார்த்துக்கலாம். ம் அப்புறம்
முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட அடுத்த வாரம் வந்தால் போயிட்டு வாங்க பார்த்துட்டு.
போயிட்டு வர வேண்டியது. அது நாங்கள் போகிறது தான், வார வாரம் போகிறது தான். இல்லை இந்த மாதிரி நல்ல நாளில் போயிட்டு வர்றது அது சொல்கிறேன்.
ஆமாம்.
அப்புறம் அம்மா வந்து ஸ்பெஷலாக ஏதோ பண்ணி வச்சுருக்காங்க,
அப்புறம் ஸ்பெஷலெல்லாம் ஒன்றுமே செய்யலைங்க. நான் வந்து என்ன பண்ணேன், மாப்பிள்ளை காலையிலேயே ஃபோன் பண்ணிவிட்டு பிரியா கிட்ட சொல்லிக்கிறாரு, நான் மதியம் கிளம்புவேன், நைட்டுக்கு வந்துடும் பிரிவான் பிரியா அப்படின்னு சொல்லிட்டு.
விட்டுருவாங்க அப்படின்னு சொன்னாங்களாமாங்க, ரிலீவ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னாங்களாம்.
ஆ அதனால நான் காலையில் வந்து டிஃபன் பண்ணிடலாம் பிரியாவுக்கு, மதியத்துக்கு மேலே வந்து வடை பாயசத்தோட சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சே வந்து டிஃபனே செய்ய ஆரம்பிக்கல. அப்போயே வந்து இல்லை பிரியா இந்த மாதிரி கொடுக்கல, இன்னும் ரெண்டு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாருங்க.
ஆ இன்னும் ரெண்டு நாள் ஆகுமாங்க ரிலீவ் பண்ணுறதுக்கு.
அதனால் வந்து காலையில் பிரியாவுக்கு பிடிச்ச மாதிரி டிஃபன் மட்டும் தான், மதியம்லாம் வந்து சிம்பிளாக ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம், மாப்பிள்ளை வரப்போனா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரொம்ப பெருசாலாம் இல்லை, பிரியாவுக்கு பிடிச்சி தான் செஞ்சுருக்குறேங்க.
ம்
பொங்கல்.
வெண்பொங்கல்.
ஆமாம், கொஞ்சமாக கிணத்துல இருக்குன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் ரெண்டு பேர் தானே, ஒரே ஒரு டம்ளர் தான் நான் போட்டேன். அப்புறம் வந்து உளுந்து வடை பிரியாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பிடி கொழுக்கட்டை, அதை விட எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் ஆமாம், நீ தான் இல்லைன்னு சொல்ல, பிடி கொழுக்கட்டை செஞ்சேன்.
ஆனால் செஞ்சது என்னமோ நானே வீடியோக்காக நான் எடுத்திருந்தேன்.
ஆ
அம்மா கேட்டாங்கன்னு தான் நான் வந்து எடுத்திருந்தேன். பிடி கொழுக்கட்டை சிம்பிள்ன்ட்டு எவ்வளோ இருக்கு பாருங்க நீங்களே.
பிடி கொழுக்கட்டை, கேசரி, சூப்பரான கேசரிங்க.
கேசரி சாப்பிட்ட மீதி தான் இருக்கு, செஞ்சதுமே சூடாக சாப்பிட்டேன் நான்.
அப்படியே வாயில் போட்டால் கரையிற மாதிரி ஒரு. அப்புறம் வந்து சட்னி, கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா ஒரு சூப்பராக பொங்கலுக்கு சட்னி, வடைக்கும் சட்னி நல்லாயிருக்கும்.
சட்னி, வெண்பொங்கலுக்கு சட்னி சட்னி. ம்
இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக டிஃபன் வந்து இன்றைக்கி கல்யாண நாள் எதுவும் முடிச்சாச்சு. அதே மாப்பிள்ளை வந்திருந்தாருன்னா நல்லா தடபுடலாக பூரி செஞ்சுருப்பேன் காலையில். பிரியாவுக்கு வந்து பூரின்னா பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஆனால் எங்கே போனாலும் ஹோட்டலில் நம்ம வீட்டில் என்ன தான் பொங்கல் செஞ்சாலும் பொங்கல் மட்டும் தான் அதிகமாக விரும்பி கேட்கும். பொங்கல் பொங்கல்
இட்லி இல்லைன்னா பொங்கல், அப்புறம் தோசை,
அதிகமாக ஃபஸ்ட்டு கேட்டால் பொங்கல் இருக்கா அப்படின்னு தான் கேட்குறது.
பொங்கல்.
ஆமாம், அதனால் வந்து பிடிச்ச மாதிரி பொங்கலே செஞ்சுட்டேன்.
ஆமாம்,
இந்த கல்யாண நாள் வந்து நாங்கள் ரெண்டு பேர் தாங்க, பொண்ணு அம்மா மட்டும்தான்.
மாப்பிள்ளை வேறு யாராவது இருந்தால் நல்லா இருந்திருக்கும். எங்கேயாவது வெளியே கூட்டின்னு போயிருப்போம், எதாவது பண்ணியிருப்போம். எங்கேயும் போக முடியாதனால இப்போ நாங்கள் கோயிலுக்கு தான் போக போகிறோம் இல்லையா? கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு பேருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு வர வேண்டியது தான்.
ஆமா, கோவிலுக்கு போயிட்டு வரணும்.
என்ன பிரியா, ட்ரெஸ்ஸு பிடிச்சதா? ஓகேவா?
சூப்பரா இருக்குமா.
ம் இந்த இந்த புடவை சொல்லவே இல்லையே.
தேங்க்யூம்மா. அப்படிங்க கட்டியிருக்கிற சாரி வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கள் அம்மாவோட சாரி.
சொல்லி அதாவது ஒரு படத்தில் ரஜினி சொல்கிற மாதிரி இருக்குது.
ஆ மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் அவர் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு.
பொண்ணு மாமரு ஆனால் கட்டின்னு இருக்கிற புடவை பிரியாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ரெண்டு மூணு முறை தான் கட்டியிருப்பேங்க ஒரு புடவை. ஏன்னா எனக்கு இந்த எனக்கு பிரியா மாதிரி தான் நான் கூட ரொம்ப பெருசாக தெரியும், குண்டாயிட்டனுங்களா ரொம்ப பெருசாக தெரியும். அப்புறம் வந்து ஒரு ஜிகு ஜிகுன்னு தெரியும். அப்படின்றதுனால கட்டுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பிரியாவுக்கு நல்லா இருந்தது. ரெண்டு புடவை வந்து நான் எடுத்துக்கிறேம்மா, என்கிட்ட இருக்கிற எவ்வளோ புடவையில் ரெண்டு புடவை மட்டும் எனக்கு கொடுக்குமா குடுமா குடுமான்னு எல்லாமே எடுத்து பிரியா நான் எங்கே கட்டுறேன், இந்த மாதிரி இருந்தால் போதும் எனக்கு, இப்படி இருந்தால் போதும் சாப்பிட்டா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ரெண்டு புடவை மட்டும் பிரியா வாங்கிக்கிச்சு. இது ரெண்டுமே இன்னொரு புடவை வந்து பிங்க், அதுவும் நல்லாயிருக்கும். இது பெங்களூரில் வாங்கினது. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும், கம்மியாக இருக்காது அந்த புடவை வாங்கி.
ஆமாம்,
பிரியாவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பிரியா கட்டிக்குது. பாருங்கள் எப்படி அழகாக இருக்கா. இன்றைக்கி தாங்க புடவை கட்டி மனசார நல்லா ஒரு நாலஞ்சு மணி நேரமாவது கட்டிக்கின்னு இரு பிரியா, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா?
சுற்றி பாரு சுற்றி பாருன்ட்டு. ஆமாம் ஆமாம்
நீங்களும் வந்து பிரியாவோட கல்யாண நாளைக்கு எல்லாரும் வாழ்த்து நிறையா பிரியா சேனலை அவங்க வந்து போஸ்ட் போட்டாங்களா, பிரியா சொல்லிச்சு என்கிட்ட சந்தோஷமாக நிறைய பேருமா விஷ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம சேனலில் எல்லாரும் பிரியாவோட கல்யாண நாளுக்கு வெட்டிங் டேக்கு நீங்கள் வந்து எல்லாரும் விஷ் பண்ணுவீங்க. எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து நாங்கள் ஆமாம் நாங்கள் வந்து ரெண்டு பேரும் சும்மாவே பேசிகிட்டே இந்த வீடியோ வந்து முடிச்சிட்டோம், எதுவுமே வேலை செய்யாமல்.
ஆமாம், விஷ் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
எல்லோருக்கும் நன்றி.